அன்பரசி விஸ்வாசரில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம அன்பரசி வந்து அப்படியே தயங்கிக்கிட்டே இருக்காங்க. ஜெய் ரொம்ப பாவம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஜெய்கா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம பத்மா வந்து கண்ணா அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன நினச்சிட்டு இருக்க நீ உன் மனசில்? நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு என்ன வேணான்னு செய்யலாம் நினச்சியா ஜெய்? என் குடும்பத்தையே வந்து அசிங்கப்படுத்திட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. உனக்கு இந்த வீட்டில் இடமே கிடையாது. மரியாதையாக இந்த வீட்டை விட்டு வெளியில் போங்கிற மாதிரி மூஞ்சிக்கு நேராக பேசுகிறாங்க. சரிம்மா, இவ்வளோ தூரம் வந்துச்சு, என்னை யாரும் நம்ப மாட்டேங்கிறீங்க. நான் எதுக்கு இந்த வீட்டை விட்டு வெளில போகணும்? எனக்கு கொடுக்குறதெல்லாம் கொடுத்துருங்க, நான் மாட்டுக்கு இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜெய் அவங்க அன்பு பாசத்தை தான் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் வீட்டை விட்டு வெளியில் போங்கிற கேட்டனால மட்டும்தான் ஜெய் வந்து சொத்து கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம பத்மா கிட்ட சும்மா காச்சும் தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க, என்கிட்டயே சொத்தெல்லாம் கேட்குறியான்னு சொல்லி கணத்துலேயே அடிக்க வராங்க. ஜெய் மாட்டுக்கு அமைதியாக தான் நிற்கிறாங்க. நம்ம அனன்யாக்கும் பின்னாடி இருக்கிற மங்காக்கும் ஒன்றுமே புரியல. என்னடா அது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கே. கடைசியில் வந்து நம்ம இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா நம்ம ஜெய்யை கல்யாணம் பண்ணதே வேஸ்ட் ஆச்சு. எதுக்காக நம்ம ஜெய்யை வந்து திட்டம் போட்டு கல்யாணம் பண்ணோம்? அனன்யா வந்து யோசிச்சது எல்லாமே வந்து கடைசி வரைக்கும் நடக்கணும். அதுக்காக தான் அன்பரசியை பழி வாங்கணும் தான் இந்த வீட்டுக்கு வந்தோம். இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல அனன்யா. ஒரு பக்கம் என்கிட்டயே சொத்தெல்லாம் கேட்குறியான்னு சொல்லி அவங்க அம்மா வந்து அடிக்கலாம்னு சொல்லி கிட்ட வரப்ப சத்தியமூர்த்தி தடுக்கிறாங்க. சும்மானு இருமா, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சத்தியமூர்த்தி வந்து பத்மாவை கூட்டிகிட்டு அப்படியே உள்ளே வந்து போகிறாங்க. எனக்கு தெரியுமா, நான் இது மாதிரி கேட்டால் நீங்கள் கோவப்படுவீங்கன்னு. அதே சந்தர்ப்பத்தில் என்ன இன்னமும் எவ்வளோ கேவலமாக நினச்சாலும் கவலை இல்லை, நான் வந்து உங்கள் வீட்டோட பிள்ளையாக தான் இருக்கணும். இத்தனை நாளாக நான் தனியாக இருந்ததெல்லாம் போதும், இனிமேட்டு என்னாலலாம் தனியாலாம் இருக்க முடியாதுன்னு ஜெய் வந்து சூப்பராக வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. இது உங்களுக்கு மனசில் வந்து வேதனையை கொடுக்கும். ஆனால் எனக்கு உங்களை விட்டால் வேறு யாருமா இருக்கா இப்படியெல்லாம் கேட்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் தான் நம்ம க்ரியேட் பண்ணீங்க. எனக்கு சொத்துங்கிறது நீங்கள் எல்லாரும் தாம்மா என்னோட சொத்து, அன்பு பாசம் இதுதாம்மா எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சொத்தை டெய்லி அனுபவிக்கிறவனுக்கு தாம்மா சொத்து தேவை, பாசத்துக்காக ஏங்குறவனுக்கு பாசம்தாம்மா தேவைங்கிற மாதிரி மனசில் வந்து ரொம்ப எமோஷனலாக வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அன்பரசி நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே ஆர்த்தி எடுத்துருவா, எடுத்துகிட்டே வந்து இவங்களை welcome பண்ணிக்கலாம்னு சொன்னோன்னே ஆர்த்தி வந்து எடுத்தோன்னே பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் வச்சு விட்டுட்டு அப்படியே அதை இதை வந்து வெளியில் வந்து கொட்டுறாங்க. நம்ம அன்பரசி கொட்டினோன்னே போலீஸ் வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. உடனே வந்து என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அனன்யா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வலது கால் எடுத்து வச்சு உள்ளவாமா அப்படின்னு சொல்லும்போது வலது கால் எடுத்து வச்சு உள்ளே வந்து வராங்க அனன்யா. மங்கா வந்து கேட்குறாங்க, நீ நல்லபடியாக இருக்கணுமா, நான் போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. என்ன பாட்டி சொல்கிறீங்க, வாசலுக்கு வா உனக்கே தெரியணுண்ணே, இவங்களை இன்னைக்கு சாயங்காலம் வந்து அங்கே வந்து ஒப்படைக்கணும், அதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்தோம். பாட்டி இன்னும் நான் விளக்கு கூட ஏற்றலை, நான் எப்படி இருக்கேங்கிற விஷயத்த வந்து நீங்கள் பார்க்கவே இல்லையே, நான் உன் கல்யாணத்தை வந்து கண் கூட பார்த்துட்டேன்டா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இது போதும்டா இந்த பாட்டிக்கு. பாட்டி என்ன பாட்டி என்னை விட்டு அவசியம் போய் தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்னம்மா இங்கே உட்காந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கீங்க, டைம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், இங்கே உட்காந்து காமெடி பண்ணுறீங்களா, வாங்க ஏறுங்கன்னு சொன்னோன்னே எனக்கு உன் கல்யாணத்தை பார்த்ததே வந்து மனதளவில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நான் உன்னை என்றைக்குமே வந்து எங்கே இருந்தாலும் உன்னை ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே தாம்மா இருப்பேன், நீ தான் என்னோட செல்ல பேத்தியாச்சேங்கிற மாதிரி சூப்பராக வந்து வாழ்த்திட்டு அவங்க மட்டுக்கு போகிறாங்க. வசந்த் வந்து மனசில் வந்து நினைக்கிறாப்புல, எப்படியோ பேத்தியும் பாட்டியும் நினச்ச காரியத்தை வந்து நிறைவேற்றிட்டு ஜெய்யை வந்து கல்யாணம் பண்ணிட்டு தான் அந்த வீட்டுக்குள்ளே வருவேன்னாங்க. ஆனால் எப்படியோ வந்து குட்டிக்காரன்லாம் அடித்து முடிச்சு அவங்க வந்து சொன்னதை நிறைவேற்றிட்டாங்களே, நம்மளை விட பெரிய கேடியாக இருக்காங்க ரெண்டு பேருங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வசந்த் அப்படியே நினச்சிட்டு அப்படியே வந்து உள்ளே போகிறாங்க. முதல்ல விளக்கேற்றுவான்னு சொன்னோன்னா சாமி ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. நம்ம அனன்யா போயிட்டு அப்படியே வந்து விளக்கு வந்து ஏற்றுறாங்க. ஒரு பக்கம் அன்பரசியும் விஸ்வாவும் வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. ஜெய்கிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு ஜெய் முன்னாடி நிற்கிறப்ப அவங்க யார்ட்டையும் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கப்ப ஃபோனை வந்து கட் பண்ணிட்டாங்க. அன்பரசியை பார்த்து செம்மையாக முறைக்கிறாங்க. உன்னை வந்து மன்னிப்பு கேட்குறாங்க நம்ம அன்பரசி. என்னங்க நீங்கள் மன்னிப்பெல்லாம் கேட்குறீங்க, அங்கே எனக்கு ஒரு உதவியும் பண்ணலை, விஸ்வாவது ஏதாவது ஒன்று ரெண்டு வார்த்தையாவது பயன்படுத்துகிறான், நீங்கள் அதை கூட பயன்படுத்தலையே, அப்படி இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாம மேம் மன்னிச்சிருன்னு இங்கே வந்து சொல்கிறதுக்கு? நான் யோசிச்சு பார்த்தேங்க, என் தங்கச்சிக்கு அவரை விட நீங்கள் தான் பெஸ்ட்டாக இருப்பீங்கன்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் நான் எதுவுமே சொல்லாமல் விட்டுட்டேன். என் தங்கச்சி நல்லா இருக்கணும்னு நான் ஆசைப்படுவேனா இல்லையா? ஓகே ஓகே, அதுக்காக நான் இது மாதிரி வந்து சுமையெல்லாம் தாங்கிட்டு இருக்கலாம். எங்கள் அம்மா கிட்ட வந்து நான் வந்து சொத்தெல்லாம் கேட்டேன்னு சொல்லி நீங்களே என்னை பற்றி தப்பாக தானே நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியெல்லாம் நான் எதுவும் நினைக்கலண்ணா, நிச்சயம் நீ ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் இது மாதிரி கேட்டிருப்ப, எனக்கு சொத்துக்காக தான் இந்த வீட்டுக்கு வந்து வந்தேன், அதாவது அன்பு பாசம் தான் என்னோட மிகப்பெரிய சொத்து, சத்தியமூர்த்தி, வசந்த், அப்புறம் விஸ்வா, இவங்க தான் என்னோட பெரிய சொத்து, இவங்களை எல்லாரையும் விட்டு கொடுக்குற அளவுக்கு என் மனசுல தெம்பு இல்லப்பா. இத்தனை வருஷம் நான் 28 வருஷம் வரைக்கும் தனியாக வந்து இருந்துட்டேன், இனிமேட்டெல்லாம் நான் தனியாக இருக்கலாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. நம்ம ஜெய் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என் தங்கச்சியோட நீங்கள் சேர்ந்து வந்து வாழணும், என் தங்கச்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மாற்றணும். ஓ அப்படிங்களா, எனக்கு இருக்கிற ஒரே எண்ணம் இப்போ எங்கள் அம்மாவை எப்படி என்ன ஒரு நல்ல பையனை தான் நம்ம வந்து பெற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கணும். அதுக்காக தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். எங்கள் அம்மா பார்த்தீங்களா என்ன ஒரு நொடியில் வந்து தப்பு தப்பாக வந்து யோசிக்க வச்சுட்டாங்க. ஏன்னா நான் அது மாதிரி எந்த தப்பும் பண்ணலை, ஆனால் காலப்போக்கில் வந்து இதெல்லாம் சரியாயிடும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. எனக்கு அனன்யாவை டோட்டலாக வந்து பிடிக்கவே இல்லை, எனக்கும் அனன்யாவுக்கும் செட்டே ஆகாது. இனிமேட்டு நாங்கள் வேணால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், ஆனால் எனக்கும் அவளுக்கும் எந்த விதமும் சம்மந்தமே இல்லை. அவன் என்னை பழி வாங்குறாளா, சரி நானும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பரசி முன்னாடியே ஜெய் அவங்க மனசில் இருக்கிற குமரல் எல்லாத்தையும் அப்படியே வெளிப்படுத்திட்டு அப்படியே குடுகுடுன்னு உள்ளே வந்து போகிறாங்க. ஐயோ என்னடா அது, என் தங்கச்சிக்கு நல்லபடியாக ஒரு வாழ்க்கை வந்து அமைய போகுதுன்னு நினச்சா ஜெய் என்ன இப்படி ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க, இது எங்கே கொண்டு போய் முடிய போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அன்பரசி வந்து ரூமெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அனன்யா வந்து வராங்க. நான் எதுக்காக தெரியுமா ஜெய்யை வந்து கல்யாணம் பண்ணேன், அந்த கடவுள் போட்ட முடிச்சு இனிமேட் நான் உன்னை பழி வாங்காம விட மாட்டேன், நான் தான் இந்த வீட்டோட மூத்த மருமக அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அனன்யா. உடனே அன்பரசி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏம்மா நீ இந்த கல்யாணத்தை எப்படி எப்படின்லாம் நடத்தின, எந்த வழியில தில்லுமுள்ளு பண்ணனு எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா? இந்த விஷயத்த வந்து பத்மா கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கேன், நீ இந்த வீட்லேயே முதல்ல இருக்க முடியாது, அதை முதல்ல தெரிஞ்சுக்க. மூத்த மருமகளா மூத்த மருமக, ஐயோ ஐயோ எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருதுன்னு சொன்னோன்னே நம்ம பண்ண கேடித்தனம்லாம் இவளுக்கு எப்படி தெரிஞ்சிச்சுங்கிற மாதிரி அனன்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. போய் பொண்ணா லட்சணமாக வந்து ரெடி ஆகிற வழியை பாரு, அதுக்கப்புறமேட்டுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அனன்யா எப்படா இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க. சத்தியமூர்த்தியும் பத்மாவும் ரூமில் வந்து இருக்கிறப்ப பத்மா வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. என்னங்க என் பையனுங்களுக்கு எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன் தெரியுமா, அதுவும் இந்த குறிப்பாக இந்த ஜெய்க்கு வேற லெவலில் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் விஸ்வா வந்து அன்பரசியை தான் கட்டுவேன்னு சொல்லி ஒத்த காலில் நின்று அன்பரசியை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான். ஜெய்க்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு நினச்சி யோசிச்சா இனிமேட் நம்ம எந்த விதத்துலையும் ஃபங்க்ஷனுக்கே போக முடியாத அளவுக்கு இவன் ஒரு காரியத்தை பண்ணி வச்சுட்டான். இதனால எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக வருதுன்னு வேதனையோட வந்து அழுகுறாங்க அந்த இடத்துல. ஏன்னா பத்மாவுக்கு எந்த விஷயமும் தெரியாதனால அந்த இடத்துல ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விடுமா எல்லாமே வந்து கடந்து போகுமா பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லி சத்தியமூர்த்தி வந்து ஆறுதல் படுத்திக்கிட்டு இருக்காங்க நம்ம பத்மாவை. அதே மாதிரி பால் சொம்போட வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அனன்யா மட்டும் ரூம்குள்ளே வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ஜெய் வந்து அப்படியே வந்து டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டே இருக்காங்க. என்னையா வெறுப்பேத்துன இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி பேசுகிறாங்க. என்னது ஜெய் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, இப்போ உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னடா அது ஜெய் என்னடா இப்படி மாதிரியா பேசிக்கிட்டு இருக்காங்க, செல்லம் இனிமேட்டு தான்மா என்னோட ஆட்டமே ஆரம்பங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து செமையாக வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம அனன்யாவை. நீ வந்து இத்தனை நேரம் வந்து என்ன முழுசாக வந்து தெரிஞ்சுக்கல,